நடிகை shruti haasan இப்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகவிருக்கிறது. முதன்முறையாக அவர் ரஜினி படத்தில் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கூலி படத்தில் தான் ஏற்றிருக்கும் கதாபாத்திரம் குறித்து சமீபத்தில் அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் பகிர்ந்து கொண்டார். kamal haasan இன் மூத்த மகளான shruti haasan அடிப்படையில் ஒரு பாடகர். ஆல்பம் பாடல்கள் செய்து கொண்டிருந்த அவர் தமிழில் ஏழாம் அறிவு திரைப்படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானார். பெரிய வெற்றியை அந்த படம் பெறாவிட்டாலும் ஸ்ருதியின் நடிப்புக்கு வரவேற்பு பலமாகவே கிடைத்தது. தொடர்ந்து தனுஷ், விஷால் உள்ளிட்டோருக்கு ஜோடியாக நடித்து பிஸியான நடிகையாக வலம் வர ஆரம்பித்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, hindi மொழிகளிலும் நடித்து வருகிறார் அவர். தந்தை போலவே மற்ற மொழிகளிலும் நடித்து தனக்கென தனி அடையாளத்தை வாங்கியிருக்கும் அவர் சர்ச்சைகளையும் சந்தித்திருக்கிறார். அவர் சிலரை காதலித்து அது செட் ஆகாததால் அந்த உறவுகளிலிருந்து அதிரடியாக வெளியே வந்தவர். அது மட்டுமின்றி திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றும் ஒரு பேட்டியில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலைமையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்திருக்கிறார் ஸ்ருதி. தனது தந்தைக்கு போட்டி நடிகராக கருதப்படும் rajinikanth இப்படத்தின் ஹீரோ என்பதால் இப்படத்தில் ஸ்ருதியின் கேரக்டர் என்னவாக இருக்கும் என்பது பலரது கேள்வியாக இருந்தது. இந்நிலையில் அப்படத்தில் தான் ஏற்றிருக்கும் ரோல் குறித்த சீக்ரெட்டை முதன்முறையாக உடைத்திருக்கிறார் ஸ்ருதி. அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், நானும் லோகேஷ் கனகராஜும் இனிமேல் என்ற ஆல்பம் பாடலில் நடித்தோம். அப்போதுதான் அவர் என்னிடம் கூலி படத்தின் கதையை கூறினார். இந்த படத்தில் நான் சத்யராஜுக்கு மகளாக நடித்திருக்கிறேன். படத்தில் எனது கேரக்டர் ரொம்பவே வலிமையானது என்றார். அவரது இந்த பேட்டி சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி இருக்கிறது. முன்னதாக கூலி படம் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தின் 3 சிங்கிள்களில் ஒரு பாடல் மட்டுமே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இருப்பினும் படத்தின் மீது ஏகப்பட்ட ஹைப்புகள் இருக்கின்றன. முக்கியமாக இப்படம் 1000 கோடி ரூபாய் வசூல் செய்யும் என ரசிகர்களும் திரைத்துறையினரும் தொடர்ந்து கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.